ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது பேர் தான் சென் நாயுருவி செடி அப்படின்னு சொல்லுவாங்க. சிவப்பு கலரில் இருக்கிற நாயுருவி செடி. இது அதிசயமாக தான் கிடைக்கும், ஒரு ஒரு சில இடங்கள்ல தான் இருக்கும். இது பாருங்கள், சிவப்பு கலரில் இருக்கும். இன்னும் பூ பூக்கலை, காஞ்சி இருந்ததுனால இப்போ லைட்டாக மழை பெய்யவும் தழைஞ்சிருக்கு. இனிமேல் தான் இதுலேருந்து நாயுருவியோட அரிசிகள்லாம் வரும் பாருங்கள். இந்த நாயுருவியோட செடி இந்த தண்டை எடுத்து இந்த குச்சியை வந்து எடுத்து அப்படியே பல் விளக்கணும் அப்படின்னா அது ரொம்ப வந்து பல் ஸ்ட்ராங்காகும். ஈறுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ப இதாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஈறுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த பல்லெல்லாம் துடிச்சிக்கிற மாதிரி நெருக்கமாயிரும். அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த மூலிகைங்க. இந்த குலையை எடுத்து மென்று சாப்பிட்டுட்டு துப்பிட்டாலே பல்வலி போயிடும். அதனால் இந்த கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குச்சியில் தான் அதிகமாக பல் விளக்குவாங்க தாத்தாவங்கெல்லாம். இப்போ வந்து எல்லாருமே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் இதே மாதிரி அந்த நாயுருவி செடி இருந்துச்சுன்னா எடுத்து பல் விளக்குங்க, ரொம்ப நல்லது, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். தேங்க்யூங்க.